தந்தை பெரியார் அவர்களின் 147வது பிறந்தநாள் விழாவையொட்டி தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் சார்பில் இன்று குருதி கொடை முகாம் நடைபெறுகின்றது. இந்த குருதி கொடை முகாமை திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநகர செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கின்றார். இந்த குருதி கொடை நாங்கள் ஏறக்குறைய 30 ஆண்டு காலமாக நடத்தி வருகிறோம். இந்த குருதி கொடை கொடுப்பதின் மூலமாக வருடம் முழுவதுமே மருத்துவமனைகளிலிருந்து அவ்வப்போது தேவையானவர்கள் எங்களோடு தொடர்பு கொள்கின்ற போது அவர்களுக்கு குருதி கொடை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இது தந்தை பெரியார் அவர்கள் ஏறக்குறைய 100 ஆண்டுகளுக்கு முன்பு மனித நேயத்தோடு இனி வருங்காலம் மனித அறிவு ஆற்றல் வளர்ந்து கொண்டே போகும், ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் சாக விடமாட்டான் என்ற அளவுக்கு அறிவியல் வளரும், மருத்துவம் வளரும் என்று ஐயா அவர்கள் எந்த சாதனமும் ஒலிபெருக்கியோ டேப் ரெக்கார்டரோ எதுவும் இல்லாத காலத்திலேயே இந்த கருத்துக்களை பதிவு செய்து அந்த அத்தனையும் இன்றைக்கு நிறைவேறி கொண்டிருக்கின்ற அளவுக்கு அந்த ஆற்றல் அறிவாற்றலோடு உள்ள தந்தை பெரியாரின் அறிவு, அவர் ஒரு மனிதநேய சமூக விஞ்ஞானியாக இருந்து செயல்படுகின்ற பெரியாரை நினைவு கூறுகின்ற வகையிலே இன்றைக்கு இந்த முகாம் ரத்தம் கொடுப்பதின் மூலம் ஒரு சாதி இறுக்கமான இறுகி போன சாதி சமுதாயத்திலே அதை உடைக்கின்ற தன்மையிலே இந்த குருதி கொடை என்பதை நாங்கள் ஒரு பிரச்சாரமாக கொண்டு செல்கின்றோம். ஒரு மனிதனுடைய ரத்தம் இன்னொரு மனிதனை காப்பாற்றுகின்றது. அவர் எந்த சாதியாக இருந்தாலும் அந்த மனிதனை அந்த ரத்தம் காப்பாற்றுகின்றது. சாதியிலே ரத்தத்திலே சாதி பார்ப்பதில்லை, மதம் பார்ப்பதில்லை. அப்படி ஒரு மனிதநேயத்தோடு இயங்கக்கூடிய எல்லா மக்களும் இந்த இரத்த தானம் செய்ய வேண்டும், மனித எண்ணத்தோடு செய்ய வேண்டும். இந்த எண்ணங்கள் வளருமானால் நமக்குள் பிளவுகள் வராது, சமுதாயத்தில் பிளவுகள் ஏற்படாது, நீங்கும் என்ற தன்மையில்தான் இந்த குருதி கொடை முகாமை நடத்தி கொண்டிருக்கிறோம்.